அறுபத்தி மூணு வயதுலயும் மன்மதனா உலா வந்த முதியவரை நாற்பத்தி இரண்டு வயது கள்ளக்காதலி தீ வைத்து கொளுத்திய அதிர்ச்சி சம்பவம் நடந்திருக்கு. திருப்பூர் அவிநாசியில முட்புதருக்குள்ள பாதி எரிந்த நிலையில முதியவருடைய உடல் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. சம்பவ இடத்துல மது விருந்து நடந்ததற்கான தடயங்களும் காணப்படுது. இதுதான் கொலைக்கான காரணமா இருக்கலாம்னு தெரிய வந்திருக்கு. முதியவருடைய உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்த போலீசார் விசாரணையை தொடங்கியிருக்காங்க. விசாரணையில அறுபத்தி மூன்று வயதுடைய சின்னப்பராஜ் தான் கொல்லப்பட்டவர் என்பது தெரிய வந்திருக்கு. இவரு திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வள்ளுவர் வீதியை சேர்ந்தவர். இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் பிள்ளைகள் இருக்காங்க. சின்னப்பராஜ் அவிநாசியில இருக்க மர அறுப்பு ஆலைய குத்தகைக்கு எடுத்து நடத்திட்டு வந்திருக்காரு. இந்த நிலையில ஐந்து வருடங்களுக்கு முன்பு இவருக்கும் பூமணி என்ற நாற்பத்தி இரண்டு வயது பெண்மணிக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. நாளடைவுல அந்த பழக்கம் நெருக்கம் அதிகரிச்சு கள்ளக்காதலா மாறியிருக்கு. வாழ்வதற்கு வழி இல்லாம வேற ஒரு ஊர்ல இருந்து பஞ்சம் பிழைக்க திருப்பூருக்கு வந்தவர் பூமணின்னு சொல்லப்படுது. என்னுடைய கடைசி காலம் வரைக்கும் உன்னை கண் கலங்காம பார்த்துப்பேன்னு சின்னப்பராஜ் பூமணியிடம் கூறியதா தெரியுது. நாளடைவுலதான் பூமணிக்கு உண்மை தெரிய வந்திருக்கு. சின்னப்பராஜ் தன்கிட்ட மட்டும் இல்ல, இப்படி பல பெண்கள் கிட்ட ஆசை வார்த்தை சொல்லி ஏமாற்றுவார்னு தெரிய வந்திருக்கு. கள்ள காதலுக்கு துரோகம் செஞ்சதால, யாருமே இல்லாத தன்னை நம்ப வச்சு ஏமாற்றியதால உருவான கொலை வெறியில சம்பவத்தன்று சின்னப்பராஜும் பூமணியும் மது அருந்தி இருக்காங்க. ஏற்கனவே கொலை வெறியில இருந்த பூமணி கூடவே பெட்ரோலையும் கொண்டு சென்றதா சொல்லப்படுது. மது அருந்தும் போது இருவருக்கும் இடையில வாக்குவாதம் எழுந்த நிலையில இதுதான் சந்தர்ப்பம்னு காத்திருந்த பூமணி பெட்ரோலை ஊற்றி சின்னப்பராஜ துடிக்க துடிக்க எரிச்சு கொலை செஞ்சிருக்காங்க. இதையடுத்து பொழுது விடிந்ததும் பூமணி அவிநாசி காவல் நிலையம் போய் சரணடைஞ்சிருக்காங்க. பூமணி தனியாதான் இந்த கொலையை செஞ்சாங்களா அல்லது வேறு யாருடன் தொடர்பு இருக்கான்னு போலீசார் விசாரணை நடத்திட்டு வராங்க.